அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கத்தி, அருவாள்மனை, கத்திரிக்கோல், தேங்காய் திருவின்னு எல்லாத்தையும் வீட்டில் இருக்க ஒரு பொருள் வச்சு ஈஸியாக சாணம் பிடிக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஈஸியாக வந்து சாணம் பிடிக்கக்கூடிய அந்த சில்வரில் இருக்கக்கூடிய கத்தி, கத்திரிக்கோல், அருவாள்மனையெல்லாம் இருக்கட்டும், நம்ம வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி இரும்பு ஐட்டம்ஸை வந்து எப்படி வந்து சீசனிங் பண்ணி சாணம் பிடிக்கிறது வீட்டிலன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடைகளில் வந்து இந்த மாதிரி கேட்டிங்கன்னா சால்ட் பேப்பர்னு கிடைக்கும், நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு எந்தெந்த இடத்துல முதல்ல துரு பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்க ஆரம்பிங்க. ஷார்ப்பான எட்ஜஸ் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதினா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. தேய்க்க தேய்க்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த துரு வந்து அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். துருவோட எந்த பொருளை நம்ம வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் திருவுனாலோ அல்லது கட் பண்ணாலோ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா விஷம்தான். ஸோ முதல்ல நம்ம துருவை எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ துரு வந்து கொட்டுதுண்டு. ஸோ இந்த மாதிரி முன்னையும் பின்னையும் எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிவாளில் இருக்கக்கூடிய துருவையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம தேய்ச்சாலே போதும், எல்லாம் வந்து கொட்டிடும். எக்காரணத்தை கொண்டு அதில் தண்ணி ஊற்றி கழுவிடவே கூடாது. ஸோ தண்ணி பட்டால் திரும்பியும் துரு பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்னதாக காட்டன் கிளாத் வச்சு நல்லா துருவெல்லாம் நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம எடுத்து அவ்வளவு துருவும் அந்த துணியிலே அப்படியே வந்துருச்சு. ஸோ இதே மாதிரியே நம்ம அருவாள்லையும் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் எக்காரணத்தை கொண்டு வந்து சேர்த்துடாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம ஷார்ப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. நம்ம எந்த பக்கெட் இப்போ அருவாளோட அந்த ஷார்ப்பான பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம இந்த ஹீட்டை ஒரு 2 மினிட்ஸ் காட்ட போகிறோம். ரெண்டு பக்கட்டும் ஈவனாக மாற்றி மாற்றி வந்து காட்டிகிட்டே இருங்க. அந்த ஹீட் வந்து அந்த எட்ஜில் நல்லா ஏறணும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இடிக்கல்லை அந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு அதோட அடிப்பக்கத்தை தான் நம்ம சாணக்கல் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த ஹீட்டோடைய அந்த கல்லோட ஒரு எட்ஜில் வந்துட்டு நல்லா வந்து அருவாளை ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி தீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி தீட்ட தீட்டவே வந்து பார்த்திங்கன்னா அதோட எட்ஜு செம்ம ஷார்ப்பாகிடும். ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணாலே போதும், இதோட ஷார்ப்னஸ் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். பாருங்கள் அதோட எட்ஜு வந்து எந்த அளவுக்கு கூர்மையாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கூர்மை இருக்கும். அடுத்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த தேங்காய் திருவியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அடுப்பில் லைட்டாக காமிச்சிடலாம். இதுக்கு சாணக்கல் வந்து கல்லுலாம் தேவையில்லை, இந்த மாதிரி உப்பு தாலே போதும். ஸோ இதை வந்து ஒரு பக்கம் அது வந்து மேல் பக்கமும் கீழ் பக்கமாக லைட்டாக அந்த ஹீட் இருக்கும் போதே தேய்ச்சி விடுங்க. அந்த ஹீட்டில் தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இதை நம்ம டைரெக்டாக அப்படியே வச்சிடக்கூடாது. மேலே கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். எந்த விதமான ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும் போது சீக்கிரத்தில் துரு பிடிக்காது. துரு பிடிக்கிறதுக்கு மெயின் ரீசனே அந்த தண்ணி ஈரக்காத்தும் தான். ஸோ அது வந்து இந்த எண்ணெய் தடவும் போது படாது. நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும் போது ஒரு காட்டன் கிளாத்தோ அல்லது டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு யூஸ் பண்ணால் துருவெல்லாம் வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரில் யூஸ் பண்ணக்கூடிய கத்தி, கத்திரிக்கோல், அருவாள் மணியெல்லாம் எப்படி சாணம் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கல்லெல்லாம் ரொம்ப தேவையில்லை.
ஜஸ்ட் இந்த உப்பு பேப்பர் இருந்தாலே போதும். ஸோ இதை லைட்டாக அந்த மாதிரி உள்பக்கமாக இருக்கிற மாதிரி மடித்து விட்டுட்டு, ஸோ ரெண்டு விரலையும் வச்சு நல்லா எந்த அளவுக்கு இறுக்கம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு ஷார்ப்பாக இருக்கக்கூடிய இடத்துல நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த மடங்குற பக்கம் வந்து அந்த கூர்மையான பக்கத்தில் படக்கூடாது. ரெண்டு பக்கட்டும் விரலாலேயே தான் தேய்க்கணும். ஸோ அந்த மாதிரி தேய்க்கும் போது செம்ம ஷார்ப்பாகிடும். ஒரு 2 to 3 minutes நீங்கள் செஞ்சாலே போதும், செம்ம ஷார்ப்பாகிடும். பாருங்கள், ரெண்டு பக்கட்டும் இருக்கக்கூடிய விரலில் தான் அழுத்தம் கொடுக்கணும். அந்த எட்ஜில் வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த மொனை வந்து பார்த்திங்கன்னா மழுங்கி போயிடும். ஸோ ரெண்டு பக்கட்டும் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், நல்லா ஷார்ப்பாகிடும். பாருங்கள், இதே மாதிரி கத்திரிக்கோலையும் ரெண்டு பக்கட்டும் வந்து நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ 2 to 3 minutes நீங்கள் பண்ணாலே போதும். அடுத்து ஒரு 1 மந்த் வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஷார்ப்னஸ் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு பால் கவர்லாம் கட் ஆகுதுன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் நீங்களும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் சாணை பிடிச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.